வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடா வரதராஜன். என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு கோடீஸ்வரராகவே வாழும் யோகம் யாருக்கு? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்பதான் நம்ம பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வம் உள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பட்டவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். கோடீஸ்வரராகவே வாழும் யோகம் யாருக்கு? கோடீஸ்வரர் ஆக வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் இருக்கும். ஜாதகத்தில் உள்ள சிறப்பு அம்சங்களை கண்டுபிடித்து அதற்கேற்ப பல விஷயங்களை கடைபிடித்தால் எல்லோரும் கோடீஸ்வரர் ஆக முடியும். பிறக்கும்போது ஏழையாக பிறந்தாலும் மரணிக்கும் போது கோடீஸ்வரராக மரணிக்க வேண்டும் என்று பலரும் ஆசைப்படுவார்கள். அன்றாட வாழ்க்கைக்கு போராடும் பலருக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கிறது என்பது தெரியாமலே இருக்கிறார்கள். எப்போது என்பதை தெரிந்து கொண்டு செயல்படுவதுதான் நீங்களும் கோடீஸ்வரர் ஆவதற்கான வழியாகும். உங்களுடைய ஜாதகத்தில் கோடீஸ்வரர் ஆகும் யோகம் இருக்கிறதா என்பதையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம், நீங்களே பார்த்து கொள்ளலாம். ஒருவரின் ஜாதகத்தில் அஷ்டலட்சுமி யோகம் இருந்தால் அவர் செல்வத்திற்கு அதிபதியாக திகழ்கிறார். லட்சுமி யோகத்தை ஜனன ஜாதகத்தில் பெற்ற ஒருவர் அனைத்து செல்வங்களையும் பெற்று அரசனுக்கு நிகராக வாழ்கிறார். கோடீஸ்வரர் குடும்பத்தில் வாரிசாக பிறந்து கடைசி வரை கோடீஸ்வரராகவே வாழும் யோகம் வெகு சிலருக்கே அமைகிறது. ஓகேவா? அது யாரு யாருக்கு கோடீஸ்வராகவே வாழும் யோகம் இருக்கிறது, பிறக்கிறதுல இருந்து கடைசி வரைக்கும் கோடீஸ்வரர் யோகம் யாருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த மாதிரி அமைப்பு இருக்கிறது அப்படின்னு. நான்காம் அதிபதி செவ்வாய், ஒன்பது பத்து அதிபதிகள் பலம் பெற்று, ஓகேவா, நாலாம் அதிபதி செவ்வாய், ஒன்பது பத்து அதிபதிகள் பலம் பெற்ற ஜாதகர் கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்திருப்பார். முன்னோர்கள் செல்வமும் செல்வாக்கும் மிக்கவர்களாக இருந்திருப்பார்கள். அடுத்து இரண்டு, குருவும் ஒன்பதாம் அதிபதியும் இணைந்து கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் இவர்களும் பிறப்பால் கோடீஸ்வரர்களே. அடுத்து லக்னாதிபதி நாலாம் அதிபதி இந்த இரண்டு அதிபதிகளும் பலம் பெற்று இணைந்து திசை நடத்தும் போது, திசை நடந்தால் பல வாகனங்களுக்கு அதிபதியாகவும் பிறப்பு முதல் இறப்பு வரை பெரும் பெரும் செல்வந்தராகவே வாழ்வார்கள். அடுத்து ஒன்பதாம் அதிபதியுடன் சுப கிரகங்கள் இணைந்து, ஒன்பதாம் அதிபதியுடன் சுப கிரகங்கள் இணைந்து லக்னாதிபதி பலம் பெற்றால் தந்தை முன்னேற்றம் பெற்று அவர் மூலம் பணம் புகழ் பெறுவார்கள். அடுத்து ஒன்பதாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று கேந்திரத்தில் இருந்தால் பலவித பாக்கியங்களும் தந்து கோடீஸ்வரர்கள் ஆவார்கள். அடுத்து சுப கிரகங்கள் ஆட்சி உச்சம் பரிவர்த்தனை நீசபங்கம் முதலான வகைகளில் பலம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் இருந்தாலும் சுப கிரகங்கள் திசைகள் தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் நடைபெற்றாலும் சுகமும் செல்வமும் பெற்று கோடீஸ்வரர்களாகவே வாழ்வார்கள்.
அடுத்து இரண்டு ஒன்பது பதினொன்று அதிபதிகள் இரண்டு ஒன்பது பதினொன்று அதிபதிகள் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டிருந்தால் குடும்பத்தினரால் பாக்கியம் அனைத்தும் கிடைக்கப்பெற்று பெரும் செல்வந்தராக வாழ்க்கை நடத்துவார்கள். இது வந்து கோடீஸ்வரராக வாழும், அதாவது கோடீஸ்வரராகவே வாழும் யோகம் இந்த மாதிரி அமைப்புல இருக்கும். இனி அடுத்தடுத்து வர்ற பதிவுல யார் எப் கோடீஸ்வர யோகம் தங்களுக்கு இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்காக அடுத்த பதிவு போடுவோம். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் நண்பர்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் இந்த மாதிரி அமைப்பு கோடீஸ்வராகவே வாழும் அமைப்பு இருக்கிறதா என்பதை பார்த்து தெரிந்து கொண்டு, இதுவரை நாம் கோடீஸ்வரராகவில்லை என்றால் அதற்கு உயரிய முயற்சிகள் எடுத்து வாழ்வில் சீரோடும் சிறப்போடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனும் அனுக்கிரகம் புரிவான். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.